பாண்டிச்சேரியில் உள்ள இந்த தாவரவியல் பூங்கா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் பிரெஞ்சுக்காரரான சார்ஜ் சாமுவல் புரோடட்டுங்கிறவரால் நிறுவப்பட்டுச்சு. நூற்றி தொண்ணூத்தெட்டு வருஷம் பழமையான இந்த பூங்கா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. இந்த பழமையான இந்த பொட்டானிக்கல் கார்டனை அங்கங்கே இடிச்சிட்டு புதுப்பிக்கும் பணியை தொடங்கியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறுவனமான என்பிசிசி நிறுவனம் தான் இந்த புதுப்பிக்கும் பணி ஆணையை வழங்கியிருக்காங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே புதுப்பிக்கும் பணியை மேற்கொள்ள இருக்காங்க. இதுக்காக ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்று கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷமே இந்த பூங்காவை மாற்றி அமைக்கிறதுக்கு மாஸ்டர் பிளானை உருவாக்கி அறிக்கையும் கொடுக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து முதற்கட்ட பணியாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தோட்டம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. இப்போ புதுப்பிக்கும் இந்த பணியில் பூந்தோட்டம், ஆஷ்லர் பாலத்துடன் கூடிய லில்லி குளம், ஜாக்கிங் ட்ராக், புதர்படுக்கை, குழந்தைகளுக்காக தனி விளையாட்டு பகுதி, குழந்தைகளுக்கு புதுப்பிக்கப்படும் ரயில்னு இப்படி எல்லாத்தையுமே புதுப்பிக்கிறாங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே நுழைவு வளைவையும் புதுப்பிக்கிறாங்க. டிக்கெட் கவுண்டர், அப்புறம் டாய்லெட் இதெல்லாமே இடிச்சிட்டு புதுசாக கட்டுறாங்க. வெளிப்புற ஜாக்கிங் ட்ராக், கண்ணாடி மாளிகை, தோட்டம், ஆம்பி தியேட்டர், செல்ஃபி பாயிண்ட், வரைபடத்துடன் சைகை பலகைகள் இது எல்லாமே புதுப்பிக்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பூந்தோட்டங்களுக்கு நடுவில் அஞ்சு நீரோற்றுகளையும் அமைக்கிறாங்க. இன்னும் எட்டு மாதங்களுக்குள்ளேயே இந்த சீரமைக்கும் பணிகள் முடிவடையும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பொட்டானிக்கல் கார்டனில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நானூறு மரங்கள் இருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. நன்றி.